தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர் நடிகைகளின் தொடர் விவாகரத்து ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி வருது. ஆனால் நடிகர் நடிகையை பொறுத்தவரை திருமணம் விவாகரத்து என்பது சாதாரண ஒரு விஷயமா மாறிடுச்சு. திடீர் காதல் கல்யாணம், சில மாதங்களில் விவாகரத்து என்று தங்கள் திருமண வாழ்க்கையை விரல் விட்டு என்னும் மாதங்களிலேயே முடித்துக் கொள்கிறார்கள். இவர்கள் ஒரு ரகம் என்றால் நீண்ட வருடங்களாக இணைஞ்சு வாழ்ந்து வந்த பின்னர் விவாகரத்து பெறும் நடிகர் நடிகைகளும் ஒரு ரகம். இதில் இரண்டாவது ரதத்தில் இருக்கும் தான் நட்சத்திர தம்பதியான தனுஷ் ஐஸ்வர்யா. கடந்த 2004ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட இவங்களுக்கு யாத்ரா, லிங்கா என்று இரு ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. இந்நிலையில் 18 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்து வந்த இவங்க கடந்த 2022ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பரஸ்பரம் பிரிவதாக அறிவித்து ரசிகர்களையும் கோலிவுட் வட்டாரத்தையும் அதிர வச்சிருக்காங்க. எப்படி மீண்டும் இணைஞ்சிருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன் சென்னையில் இருக்கிற குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு மனு தாக்கல் செஞ்சிருக்கான்றது குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கு இன்னும் சில மாதங்களில் விவாகரத்து கிடைக்க இருக்குது. இந்நிலையில் நீதிமன்றத்தில் விவாகரத்து முடிவு வந்தவுடன் தனுஷுக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க அவரது குடும்பம் முடிவு செய்துள்ளதாக பிரபல திரைப்பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் தனுஷ் தன்னோடு இணைஞ்சு நடித்த நடிகைகளுடன் நெருக்கமாக இருந்தார் என்று கிசுகிசுக்கப்பட்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் அவரின் முன்னாள் மனைவி ஐஸ்வர்யா அவர்கள் உதவி இயக்குனர் அப்படின்றவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா உறவில் இருந்தாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லி தகவலும் பரவிட்டுருக்கு. இவ்வாறு இருக்க திரைத்துறை சாராத தங்கள் சொந்தத்தில் ஒரு பெண்ணை வந்து தனுஷுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் சொல்லி அவரது அப்பா கஸ்தூரி ராஜா மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் முடிவு செய்திருப்பாங்க சபிதா ஜோசப் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம்தான். இதே போல் தான் தனுஷோட அண்ணன் செல்வராகவனும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப பிரபலமானார். எந்த விஷயத்துக்குன்னா சோனியா அகர்வாலை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள் தான் வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குடும்ப பெண்ணாக, அதாவது சினிமா இல்லாத ஒரு பெண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சோனியா அகர்வாலும் அவங்க பார்த்தீங்கன்னா தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க குடும்பத்துக்கு இதுதான் பிரச்சனையான்னு சொல்லி எல்லாருமே சோஷியல் மீடியா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் தனுஷும் ஐஸ்வர்யாவும் பிரியத்துக்கு மிக முக்கியமான காரணம் தனுஷும் தான் சொல்லி நிறைய பேர் சொன்னாலுமே அது மிக முக்கியமான காரணம் தனுஷ் கூட வந்து நிறைய பெண்கள், அதாவது நடிகைகள் வந்து தொடர்புல இருந்ததுக்காக தகவல்லாம் வெளியாகனால தான் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி சம விஷயம்லாம் வந்து சோஷியல் மீடியா பரவிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 12 வருஷமாக வந்து தனுஷ் கிட்ட வந்து அவங்க வந்து டைவர்ஸ் கேட்டிருக்காங்க. இதை தடுத்தது மிக முக்கியமான காரணம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். என்னோட பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரெண்டாவது பொண்ணுக்கு டைவர்ஸ் ஆகி செகண்ட் மாப்பிள்ளை இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அழகிய குழந்தைங்க இருக்குது. ஆனால் அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐஸ்வர்யாவும் வந்து தனுஷை பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பரவிட்டு இருக்கு. இதுக்கு வந்து தடுப்பு முனையாக இருக்கிறது ரஜினி சார் தான். ரஜினி சார் தான் போயிட்டு தான் தனுஷ் கிட்ட என் பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாராம். அதெல்லாம் தாண்டி விஐபி படத்தப்போ வந்து அமலா பாலும் தனுஷ் நெருக்கமாக இருந்தனால அமலா பால் வீட்டுக்கே நேரடியாக போய் வார்னிங் பண்ணாராம் ரஜினி சார். ஆனால் அதெல்லாம் தாண்டி தனுஷ் வந்து அடங்காதனால இப்போ வந்து சுசித்ரா லீக்ஸ் வேறு லீக் ஆகிட்டு இப்போ ஃபுல்லாக வந்து தனுஷ் மேலே எல்லாருமே ப்ளேம் பண்ணுற அளவுக்கு இந்த டைவர்ஸோட விஷயம் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.